தாராபுரம் மீனாட்சிபுரத்தில் தொடர் பல வீடுகளில் கொள்ளை நடைபெற்ற நிலையில் மீண்டும் அதே பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து பணம் மற்றும் நகை கொள்ளை பரபரப்பு கண்டுகொள்ளாத காவல்துறையினர் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்து மீனாட்சிபுரத்தில் வசித்து வருபவர் சமீம் நிஷா இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ள நிலையில் இருவருக்கும் திருமணமாகி மகன் உள்ளார் மகள் சேவூரில் குடியிருந்து வரும் நிலையில் சமீம் நிஷாவின் கணவர் இறந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தனது மகளை பார்ப்பதற்காக சேவூர் சென்றுள்ளார் அப்பொழுது இரவு நேரத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம ஆசாமிகள் இல்லத்தில் இருந்த பீரோவை உடைத்து பீரோவில் உள்ள நகை பணம் வெள்ளி கொலுசு ஆகியவற்றை திருடிச் சென்றுள்ளனர் இது அப்பகுதியில் நான்காவது திருடாகவும் இதே தொடர்கதையாக உள்ளதாகவும் மக்கள் தெரிவித்து வருகின்றனர் இதுகுறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சேவூரில் இருந்து வந்த நிஷாவை தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர் அப்பகுதியில் தொடர் திருட்டு ஏற்பட்ட நிலையில் மக்கள் பெரும் பீதியில் உள்ளனர்